உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் rj Sha. Sha vibe சொல்லக்கூடிய எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ IPL முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக டேட்டாவோட இப்போ இந்த வீடியோ வந்து அணுகிறோம். நடராஜன் அவர்களை T20 world கப்பில் இந்தியாவுக்காக செலக்ட் பண்ணாததுக்கு, தமிழனை செலக்ட் பண்ணாததுக்கு 3 ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து குரல் கொடுத்துருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நடராஜன் அவர்கள் செலக்ட் பண்ணப்படாததுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் இந்த வெறியா அந்த வெறியா அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கேஸ்டியஸ்ட் பிசிசிஐ அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐக்கு எதிராகவும் ஜாதிக்கு எதிராகவும் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டான விஷயங்களையும் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி, ராஜலட்சுமி எடுவர்ஸ் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலியமாக Python, full stack development, Java, data science இந்த மாதிரியான கோர்சஸ்லாம் படித்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லேயும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் ஃபீஸ் உங்களால் உடனடியாக கட்ட முடியலன்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 20 வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டிடியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாப் சப்போர்ட்டும் தராங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணி திறமைகளை வளர்த்து கொண்டு நீங்களும் ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த டாப்பிக்கை பற்றி பேசும்போது நான் வந்து யாரையும் பர்டிகுலராக கிரிட்டிசைஸ் பண்ணாமல் கண்ணியமான முறையில் இந்த டாப்பிக்கை பேசணும்னு நினைக்கிறேன். அதனால தான் பர்டிகுலராக ஒரு சில டீட்டெயிலாம் சொல்ல மாட்டேன். உடனே உனக்கு என்ன பயமாக இருக்கா, இந்த டீட்டெயிலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்றது கிடையாது. அதை சென்சிபிளாக அணுகணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே வந்து பேச வந்திருக்கேன். இதில் பர்டிகுலராக ஒரு சிலர் நினைப்பீங்க, விளையாட்டில் ஜாதி, விளையாட்டு வேற திறமைப்பா, அதை ஏன்பா ஜாதியோட மிக்ஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நமது இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து தொன்று தொட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கிரிக்கெட் டீமையும் சாதியையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா இந்தியன் கிரிக்கெட் டீம் பிளேயருடைய பேரே பார்த்தீங்கன்னா ஷர்மா அப்படின்ற பேரில் பின்னாடி ஜாதி இருக்குது. சர்மா ஒரு சமூகத்தினுடைய பெயர். பட்டேல் அப்படின்றதும் அப்படிதான், யாதவ் அப்படின்றதும் அப்படிதான், ஐயர் அப்படின்றதும் அப்படிதான், ரெட்டி அப்படின்றது தான். இப்போ நீங்கள் மேட்சஸில் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிரிக்கெட் டீமில் ஆடுற நிறைய பேருக்கு பின்னாடி இந்த அடையாளத்தோட தான் இருக்குது. அதனால இதை நம்ம அணுக வேண்டியது ப்ராப்பராக அணுகணும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப யோசித்து தான் இந்த டாப்பிக்கை நான் வந்து பேசுகிறேன். ஆனால் இது பேச வேண்டியது, இப்போ பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமது இந்தியாவினுடைய கிரிக்கெட் டீம் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட சோகால்டு உயர் சமூகம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அதிகபட்சம் ஒரு பர்டிகுலர் சமூகமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர்லேருந்து 9 பேர் வரையும்லாம் இருந்திருக்காங்க 11 பேர் லிஸ்ட்டில் 11ல் ஆடும்போது. ஸோ இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 70% மேலே அப்பர் காஸ்ட் தான் இங்கே இந்தியன் கிரிக்கெட் டீமில் ஆடி இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னைக்கு நீங்கள் IPL எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை இவங்க சொல்கிறதெல்லாம் அப்படி தான் இருக்குமோ, திறமையை விட இங்கே அதுதான் பார்க்கப்படுதோ, அவங்களுக்கு தான் ஃபேவரிசம் பண்ணப்படுதோ குறிப்பிட்ட உயர் சமூகத்துக்கு அப்படின்னு தோண ஆரம்பிக்குது. ஏன்னா இங்கே ஜஸ்பிரீத் பும்ரா அவர் தான் செம்ம பவுலர் வேர்ல்டு லெவலில். அவருடைய இந்த IPL economy எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 6.48.
அவருக்கு அடுத்தபடியாக ஃபைனல் மேட்சை சேர்க்காம அதுக்கு முந்தின மேட்ச் வரைக்கும் 14 மேட்சுக்கு நீங்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா அவருக்கு அடுத்தபடியாக நட்டு அவர் வந்து 8.83 அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிக்கன பவுலர் லிஸ்ட்டில் செகண்ட் இடத்துல வந்து இருக்கார். இப்போது நட்டுவினுடைய செம்ம பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் விக்கெட்டில் வந்திருக்கு. ஹைதராபாத் டீம் நிறைய மேட்ச்சில் ரன்னு செம்மையாக அடித்த மேட்சஸ்லையும் இவர் 18வது ஓவர்லாம் போட்டு பிரில்லியண்ட்டாக போட்டிருக்காரு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயலோட இந்த பிளே ஆஃப் மேட்ச் கிடையாது, அதுக்கு முன்னாடி ஒரு லீக் மேட்ச்சில் ஜெய்ஸ்வால் செம்மடி அடிச்சிட்டு இருந்தார். 14வது ஓவர் என்னமோ போட்டார். ஜெய்ஸ்வால் 67 ரன்ல வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போல்ட் ஆகினார். அதுக்கப்புறம் லாஸ்ட் 3 ஓவர்ஸில் 27 ரன்ஸ் கிட்ட அடிக்கணும். ஹெட்மயர்லாம் ஆடிட்டு இருக்காரு. 4 4 விக்கெட் தான் ராஜஸ்தானுக்கு போயிருக்கு. அப்போது ஃபர்ஸ்ட் பால்ல 6 அடிச்சிருவார் ஹெட்மயர். அதுக்கப்புறம் போலிங் போட்டு அந்த ஓவரில் 7 ரன் மட்டும் கொடுத்து ஹெட்மயரை வந்து அவுட் ஆகியிருப்பார். அந்த மேட்ச்சில் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு எதிராக ஒரு மேட்ச், அந்த மேட்ச்சில் ஒரே ஓவரில் 3 விக்கெட் எடுத்திருப்பாரு. அந்த டெல்லிக்கு எதிரான மேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 விக்கெட் 19 ரன் அடிச்சிருப்பாரு. அதே மாதிரி பிளே ஆஃப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 ஓவர் அப்படின்னு இருக்கும் போதும் 18வது ஓவரை தூக்கி கமின்ஸ் வந்து நடராஜன் அவர்களுக்கு தான் கொடுத்துருப்பாரு. அந்த ஓவரில் ஒரே ஒரு ரன்னு கொடுத்து இத்தனைக்கும் பவல் ஆடிட்டு இருப்பார், வெஸ்ட் இண்டீஸினுடைய கேப்டன், அவர் அவுட் ஆக்கியிருப்பார். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இப்போ வந்து T20 world cup வந்து வெஸ்ட் இண்டீஸில் நடக்குது. நமக்கு செமிஃபைனலோ இல்லை குவார்டர் ஃபைனலோ இல்லை ஃபைனலோ கூட வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக விளையாடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது ஹெட்மேயர் அவுட் ஆக்கியிருக்காரு, பவல் அவுட் ஆக்கியிருக்காரு அப்படின்னா அவருக்கு சைக்காலஜிக்கலாக ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நட்ராஜ் ஆடின நிறைய மேட்சஸ் ஃப்ளாட் விக்கெட்டு, அதில் நிறைய கேச்சஸும் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளாட் விக்கெட்லேயே இவ்வளோ நல்லா போடக்கூடிய நட்ராஜ் எப்படி ஆஸ்திரேலியாவில் போட்டாருன்னு நமக்கு தெரியும். அப்போது ஸ்லோ விக்கெட் கொஞ்சம் வெஸ்ட் இண்டீஸ்லலாம் இவர் போடக்கூடிய அந்த slow bouncer, back of length டெலிவரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இவருக்கு பதிலாக எந்த லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹர்ஷதீப் சிங் வந்து எடுத்திருக்காங்க. அவரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 14 மேட்ச்ல 19 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. ஆனால் அவருடைய எக்கானமி 10க்கு மேலே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நோ பால் போடுறாரு, ஃபீல்டிங் வந்து நல்லா பண்ண மாட்டாரு. இதெல்லாம் அவர்கிட்ட மைனஸாகவும் இருக்கு. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலீல் அகமது அப்படின்ற ஒருத்தவரை ரிசர்வ்ல வச்சிருக்காங்க. நடராஜன் அவர்களை ரிசர்வ்ல கூட வைக்கல. ஸோ கலீல் அகமது வந்து பார்த்தீங்கன்னா 14 மேட்ச்சில் 17 விக்கெட் தான் எடுத்திருக்காரு. அதுலேயும் 9.58. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நட்ராஜை கம்பேர் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேருக்கு பதில் நட்ராஜே எடுத்திருக்கலாமே இந்த T20 world cup ஸ்குவாடில் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல தோணுது. இப்போ என்ன சொல்றாங்க, எதனால நட்ராஜ் எடுக்கல அப்படின்னா ஐபிஎல் பெர்ஃபார்மன்ஸை வச்சு எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் எதுக்கு தூபே எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. நடராஜ் ஏன் எடுக்கல அப்படின்னா கொஞ்ச நாள் ஆடாமல் இருந்தாப்புல இல்லை, கொஞ்சம் காயமாக இருந்தாப்புல இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா பந்த் அவர்களும் கொஞ்ச நாள் விளையாடாமல் இருந்தார், காயமாக இருந்தார். அவரை எடுத்திருக்கும் போது ஏன் வந்து நடராஜன் அவர்கள் எடுத்திருக்க முடியாதுன்ற ஒரு கொஸ்டின் வருது. 2021 ஆஸ்திரேலியாவில் வச்சு கலக்கியிருப்பார், மேக்ஸ்வெல்லை மிரட்டியிருப்பார், எல்லாரையுமே ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸே வந்து மிரட்டியிருப்பார், டெஸ்ட்லேயும் ஒன் டேலையும் T20லையும். அப்படி இருந்த நடராஜன் அவர்களுக்கு 2021க்கு அப்புறம் காயம் கொஞ்ச நாள் இருந்தது. அதுக்கப்புறம் கம்பேக் ஆகிட்டார், ரஞ்சியில் ஆடினார். அவரை பற்றி ஏன் பேசவே இல்லை, அவரை ஏன் யோசிக்கவே இல்லை அப்படின்றது பெரிய கொஸ்டின் மார்க்.
கலீல் அகமது இந்தியன் டீம் ஆடி 4-5 வருஷம் ஆச்சு. அப்படிப்பட்ட கலீல் அகமதை சேர்க்கும் போது ஏன் வந்து நடராஜ் அவர்களை சேர்க்கலை? அப்போது இங்கே ஏதோ ஒரு விதத்தில் ஜாதி வெறியோ இல்லை இனவெறியோ இருக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அவங்களுக்கு மட்டும்தான் ஃபேவரிசம் நடக்குதோ அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா நடராஜ் அவர்களை நான் தமிழ்நாட்டுக்காரன்ப்பா, நீ தமிழ்நாட்டுக்காரன்றதுனால சும்மா சொம்பு தூக்குறப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுவீங்க. நான் மட்டும் சொம்பு தூக்கலைங்க, கம்மின்ஸ் சொல்லியிருக்காரு, செம்ம யாக்கர் பவுலர் நட்ராஜ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து அவரை நம்பி ஓவர் கொடுப்பேன், எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபைனலில் தோத்துட்டாங்க எஸ்ஆர்ஹெச். இருந்தாலும் அவர் நம்பின பவுலரில் ஒரு மிக முக்கியமான பவுலராக இருந்திருக்காரு. அந்த டீமினுடைய கோச், ஹைதராபாத் டீமுடைய கோச் டாம் மூடி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஆஸ்திரேலியா பிளேயர், எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது T20 world கப்பில் வந்து அவர் ஏன் செலக்ட் பண்ணல இந்தியன் டீம்னு சர்ப்ரைஸாக இருந்ததுன்னு சொன்னார். ஸோ 2 பேரும் அவருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுனாங்களா? மூணாவது, எப்போ அவங்க 2 பேரும் எஸ்ஆர்ஹெச்பா அதனால சப்போர்ட் பண்ணாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மூணாவது ஆஸ்திரேலியா வீரர் மேத்யூ ஹேடன் அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது, ஏன் வந்து இவங்க வந்து நட்டுவை எடுத்திருந்தாங்கன்னா இன்னும் பேலன்ஸ் டீமாக இருந்திருக்கும், அது மிஸ் ஆச்சு. ஏன்னா நான் வந்து வெயிட் பண்ணேன், பூம்ராவும் நட்டுவும் சேர்ந்து டெப்த் ஓவர் போட்டால் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. ஏன்னா நட்ராஜ் is a person, அவரால் நியூ பால்லையும் போட முடியுது, மிடில் ஓவர்ஸ்லையும் போட முடியுது, ஃபைனல் ஓவர்லையும் டென்ஷன் ஆகாமல் போட முடியுது. ஏன் வந்து அவரை எடுக்கலை அப்படின்ற கேள்வியை மேத்யூ ஹேடன் கேட்டிருக்காரு. அப்போ 3 ஆஸ்திரேலியன் பிளேயர் நமது தமிழன் நட்ராஜ் அவர்களுக்காக கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆஸ்திரேலியா பிளேயர் மட்டும் இல்லைங்க, கவாஸ்கர் சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப ஏன் எடுக்கல அவரை அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸ்ரீகாந்த் வந்து அவரோட வீடியோ யூடியூப் வீடியோவில் சொல்றாரு, நட்டு எடுங்கப்பா, என்னப்பா நீங்கள் எப்படி போடுறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் கேள்வி வருது. இதை நான் மட்டும் கேட்கலங்க, அப்பப்போ ட்விட்டரில் ஒரு சில நேரங்களில் கேஸ்டிஸ்ட் பிசிசிஐ அப்படின்ற ஒரு விஷயம் ட்ரெண்டிங் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த ட்ரெண்டிங்கில் ஏன் வந்து நட்ராஜை எடுக்கலன்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவில் இருக்கிற ஒரு சிலரே வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் நம்ம கேள்வி கேட்போம்ப்பா, உங்களுக்கு நட்டு நட்டுன்னு நினைத்தியா சொல்லிட்டு இருப்பீங்கப்பா அப்படின்னு சொன்னாலும் நார்த் இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லாமல் கன்னடா ஆக்டர், ஒரு ஆக்டிவிஸ்ட் சேத்தன் குமார் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியன் கிரிக்கெட் போர்டில் 70% மேலே அப்பர் காஸ்ட்டுக்கு மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்போ இங்கே ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கும் என்ன செய்யப்படுது அப்படின்னா ஃபேவரிசம் செய்யப்படுது அப்படின்றது நமக்கு பார்க்கும்போதே தெரியுது. ஒரு இந்தியன் கிரிக்கெட் டீம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய டீமாக இருக்கணும், அப்போ தானே பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பிரச்சனை வந்து இந்தியாவுக்கு மட்டும் கிடையாதுங்க, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வேற மாதிரி இருந்திருக்கு. என்ன மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்த ஜாதி பிரச்சனையும் இன பிரச்சனையும் ஒரு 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 இலைமறை காயாக இருக்கிற மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவில் வெளிப்படையாகவே 2016க்கு முன்னாடி ஒயிட் பீப்புள் மட்டும்தான் நிறையா மேட்சஸ் வந்து கிரிக்கெட்டில் வந்து ஆடிருக்காங்க. அப்போ நெல்சன் மண்டேலா அதுக்கு முன்னாடி, அதாவது 2016 சொல்லல, அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரக்பியில் ஒரு யூனிட்டியை கிரியேட் பண்ணுறதுக்கு வெள்ளை மக்களையும் கருப்பின மக்களையும் சேர்த்து விளையாட வைப்பேன், அப்போ தான் உங்களுக்குள்ள ஒரு சகோதரத்துவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விளையாட வச்சிருப்பாரு. விளையாட வச்சது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, விளையாட்டில் மட்டும்தான் எல்லாரையும் இன்ஸ்பயர் பண்ண முடியும், எல்லாரையும் இணைக்க முடியும்னு சொல்லியிருப்பாரு. அப்படி எல்லாரையும் இணைக்கணும், எல்லாரையும் இன்ஸ்பயர் பண்ணணும்னா எல்லாருக்கும் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
டேலண்ட்டாக இருந்தாலும் இவன் நம்மால் இல்லை, டேலண்ட்டாக இருந்தாலும் இவன் நம்ம இனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுக்காமல் இருந்தால் ஒரு டேலண்டட் பிளேயரை வேஸ்ட் பண்ணால் ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் வருது. இப்போ நட்ராஜ் மாதிரி பிளேயரு இதுக்கு மேலே என்ன பண்ணுவாருங்க, யோசித்து பாருங்க. இப்போ அவருக்கு வாய்ப்பு, நான் வந்து அந்த டீம் செலெக்ஷனை போய் பேசக்கூடாது, இந்த ஐபிஎல் முடியட்டும், ஃபுல் டோர்னமெண்ட்டில் டேட்டா வச்சு ப்ரூஃபோட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். அப்போது நட்ராஜ் மாதிரி பிளேயர் இதுக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்போ நட்ராஜ் என்ன பண்ணுவார், எப்பா நம்ம விசாடி கத்தி கத்தி இந்தியன் டீமுக்கு போகிறதுக்கு இப்போ பாருங்கள், ஐபிஎல் ஆடினதுக்கே 80 பவுன் நகை போட்டாங்க. அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு காவியா மாறன் டக்குன்னு நம்ம என்ன பண்ணலாம், கமின்ஸோட இப்போ ஒரு நல்ல கான்டாக்ட் கிடச்சிருச்சு, வார்னரோட ஏற்கனவே கான்டாக்ட் இருக்குது, டாம் முடியும் ஆகா ஓஹோன்னு போல்றாரு நடராஜை, பேசாமல் பிக் பாஷ் போய் விளையாடுவோம்ப்பா, காசு சம்பாதிப்போம்ப்பான்னு ஆஸ்திரேலியா போயிட்டாருன்னா என்ன பண்ணுவோம்? லீக் மேட்சஸ்லாம் ஆடுவோம். இப்போ வெஸ்ட் இண்டீஸ் அப்படி தானே பண்ணுது. சுனில் நாராயண் வந்து எனக்கு வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் போர்டே வேணாம் அப்படின்ட்டு அவர் லீக் மேட்ச் ஆடிட்டு இருக்காரு. எப்படி வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து 2016க்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ரிசர்வேஷன் மாடலே கொண்டு வந்தாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடி வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்காவில் 8% இருக்கக்கூடிய அந்த வெள்ளை இன மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் 100% ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்காக ஆடினாங்க. எல்லாமே ஒயிட்டு தான் இருப்பாங்க. அப்போ 2016க்கு அப்புறம் என்ன ரிசர்வேஷனில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா 6 நான் ஒயிட் பிளேயர்ஸ் இருக்கணும், அதில் 2 கருப்பின மக்கள் நிச்சயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. 2016க்கு அப்புறம் கொண்டு வந்ததுக்கப்புறம் ஏன் சவுத் ஆப்பிரிக்கா டீம் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சா? எப்பா டேலண்ட் தான்மா முக்கியம், இல்லைன்னு சொல்லலை. அப்போ எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும்னா அந்த ரிசர்வேஷனில் பர்டிகுலராக பெஸ்ட்டாக இருக்கிற ஆளை எடுங்க. ரிசர்வேஷன் இந்த கேட்டகரி இருக்காங்கன்னா அந்த கேட்டகரியில் டேலண்டான ஆளே இல்லையா? இன்றைக்கி ஐபிஎல் எவ்வளோ பிளேயர்ஸ் வர்றாங்க, அப்போ அந்த ஆளை எடுத்து போடுங்க. இந்தியா அப்படின்றது வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய ஒரு நாடு. இப்போ இந்தியன் கிரிக்கெட் டீம் அப்படின்றது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லா சமூகத்தினரும் விளையாடக்கூடிய ஒரு டீமாக வந்து இருக்கணும். அப்போ எல்லாருக்கும் இங்கே இட வாய்ப்பு கொடுக்கணும். அப்போ சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி இன ரீதியாக கொண்டு வரணுமா? தமிழ்நாட்டிலேருந்து இத்தனை பிளேயர் கண்டிப்பாக இருக்கணும். இப்போ 15 பிளேயர் இருக்காங்கன்னா ஒரு பிளேயர் தமிழ்நாட்டிலேருந்து இருக்கணும்ப்பா, ஒரு பிளேயர் ஆந்திராவிலேருந்து இருக்கணும்ப்பா. ஏன்னா இந்தியான்னு ஆடுறோம். ஏன்னா தேசிய கீதம் போடும்போது அங்கே 15 பேர் இருக்காங்க அப்படின்னா 15 பேரும் வேறு வேறு ஸ்டேட்லேருந்து வந்து நின்னாங்கன்னா அதுதான் இந்தியா. இல்லை பர்டிகுலராக நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய டெல்லி, பாம்பே இவங்க மட்டும் டாமினேட் பண்ணி ஆனாங்கன்னா அது எப்படி இந்தியாவாக இருக்க முடியும் அப்படின்ற கேள்விகள் வருகிறது. இந்த கேள்வி எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்தது. அப்போ நீங்கள் சொல்லலாம் டேலண்டான அப்போ 11 எடுக்க முடியுமானா சத்தியமாக எடுக்க முடியும். தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிளேயரை கண்டிப்பாக இப்போ செம்மையாக ஆடிட்டு இருக்க நடராஜன் வச்சுக்கோங்க, இல்லை சாய் சுதர்சன் வச்சுக்கோங்க, அப்படி தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிளேயரை எடுத்துகிட்டு வர முடியும். இதை நான் பதில் சொல்லக்கூடாது, நான் ஒன் ஷார்ப் ஒப்பீனியன் சொல்லக்கூடாது, உங்ககிட்ட கேட்குறேங்க, நீங்கள் சொல்லுங்கள் இது சரியா? ஏன்னா இந்த விஷயத்தை நான் ரொம்ப நாளாக பேசணும்னு தேக்கி வச்சுட்டு இருந்தேன். இது ஏதாவது கான்ட்ரவர்சி ஆயிருமோ அப்படின்னு பேசாமல் இருந்தேன். பேசுவோமே என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன். நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் Australian players வந்து குரல் கொடுத்துருக்காங்க. இதை வந்து டீம் செலெக்ஷன் பண்ணோன்னே இது ஒரு குப்பை டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணாமல் ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணேன். எனக்கு தோணுச்சு நட்ராஜ் தான் பெஸ்ட்டாக பண்ணுவார் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்லான்னு தோணுச்சு. கலீலை விட அர்ஷதீப் சிங்கை விட இவர் பெஸ்ட்டாக இருப்பாருன்னு தோணுச்சு. உண்மையை சொல்லணும்னா சிராஜை விட பெட்டராக தாங்க போடுவார் T20யில். ஜஸ்டிஸ் ஃபார் நட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நட்டுவுக்கு கீழே ஹேஷ்டேக்கும் போடுங்க. ஏன்னா இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் தீயாக பற்றி எரியும் போது அது மிகப்பெரிய மாற்றத்தையும் கிரியேட் பண்ணுது. அதுக்காக தான் இந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணும்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.